Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டு உரைநடை உலகம் அயோத்திதாசர் சிந்தனைகள் இந்த உரைநடையோட book back exercise கேட்டிருந்தீங்க. பக்கம் நூற்றி எழுபத்தி ஆறு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், அயோத்திதாசர் டேஷ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார் படுகிறார் யாரு? அயோத்திதாசர். ஸோ இ ஆப்ஷன் தென்னிந்திய. செகண்ட், அயோத்திதாசர் நடத்திய இதழ், அவரோட நடத்திய இதழ் பேர் என்னன்னா ஒரு பைசா தமிழன். ஓகேவா? ச ஆ ஒரு பை ஒரு பைசா தமிழன், ஆ ஆப்ஷன். Then third one, கல்வியோடு டேஷ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. கைத்தொழிலும், கல்வியோடு கைத்தொழிலும் கற்க வேண்டும் என்று என்பது அயோத்திதாசர் கருத்து. ஃபோர்த் ஒன், அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு. ஆ ஆ ஆப்ஷன் ஆழ்ந்த படிப்பு. ஃபிஃப்த் ஒன், மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. இ ஆப்ஷன் மழை. குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள் யாவை? இது தேர்ட் மிட்டம் டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, மூன்றாம் இடை பருவ தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அண்ட் then second ஒன்னும் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நெடுவினால ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, நெடுவிலான அந்த டீட்டெயில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள் யாவை? என்ன எழுதணும்னா கேள்வியில அப்படியே எழுதுங்க, அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள் அப்படின்னு போட்டுட்டு நம்பர் ஒன் நம்பர் டூ அந்த மாதிரி போட்டு எழுதுனீங்கன்னா ப்ரெசன்டேஷனும் நல்லாயிருக்கும். ஆன்சர் வந்து பக்கம் நூற்றி எழுபத்தி இரண்டில் இருக்குது பாருங்கள், ஒன் செவன்ட்டி டூ. இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின், அதாவது இந்த பிக்சருக்கு அந்த அந்த headline one two three first three லைன்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. இதுதான் ஐந்து நற்பண்புகள். First, second, third, fourth, fifth. சரிங்களா? குருவினா ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர் நீங்கள் எப்படி எழுதி எழுதணும்னா அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள்னு போட்டு ஒன் பை ஒன்னாக அந்த ஐந்து பண்புகள் எழுதுங்க. அடுத்து செகண்ட், ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஆன்சர் வந்து ஒரு சிறந்த வழிகாட்டின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவேஷன் பக்கம் நூற்றி எழுபத்தி நாலில் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன எழுதணும், ஒரு சிறந்த வழிகாட்டி. இந்த இருக்கு பாருங்க, தலைமை தகுதி இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் இருக்கு பாருங்க, ஒரு சிறந்த வழிகாட்டின்னு எழுதிட்டு மக்களுள் மாமனிதராக, அறிவாற்றல் பெற்றவராக, நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். சரிங்களா? ஸோ அந்த கொஸ்டினில் ஸ்டார்ட் பண்ணிட்டு எழுதிட்டு அதுக்கு அடுத்து இதிலிருந்து இது வரைக்கும் எழுதிட்டு வே இருக்க வேண்டும்.
என அயோத்திதாசர் கூறுகிறார். ஃபைனலாக முடிக்க வேண்டியது, புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிறந்த வழிகாட்டின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் மக்களுள் மாமனிதராக அறிவாற்றல் பெற்றவராக நன்னெறியை கடைப்பிடிப்பவராக இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார். அடுத்தது தேர்ட் ஒன், திராவிட மகாஜன சங்கம் எவ் எவற்றுக்காக போராடியது? பக்கம் நூற்றி எழுபத்தி ஐந்து, ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல இருக்கு பாருங்க. திராவிட மகாஜன சங்கம்னு இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன எழுதணும்னா திராவிட மகாஜன சங்கம் அப்படி எழுதிட்டு அடுத்த லைனில் இருக்கு பாருங்க, திராவிட மகாஜன சங்கம் சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள் பராமரித்தல், குடிகளின் பாதுகாப்புக்கு காவல்துறையினரை நியமித்தல், பொது மருத்துவமனைகள் அமைத்தல், சிற்றூர்கள் தோறும் கல்விக்கூடங்கள் ஏற்படுத்துதல் போன்றவற்றுக்காகவும் போராடியது. குருவினா தேர்ட் ஒனுக்கான ஆன்சர். இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சேர்த்து இதிலிருந்து இது வரைக்கும் எழுதிக்கோங்க. குருவினா தேர்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. பக்கம் நூற்றி எழுபத்தி மூன்று, one hundred and seventy three இருக்கு இல்லையா? இதழ் இதழ் பணின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை பாயிண்ட்ஸாக எழுதணும் நீங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழ் என்னும் வார இதழை காலனா விலையில் தொடங்கினார். First point. ஓர் ஆண்டிற்கு பின் அவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். Second point. உயர்நிலையையும் இடைநிலையையும் கடைநிலையையும் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்துவதே இவ்விதழின் நோக்கம் என்று அயோத்திதாசர் குறிப்பிட்டார். இது தேர்ட் பாயிண்ட். சரிங்களா? ஸோ டோட்டலாக இப்போ வர த்ரீ பாயிண்ட்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு, இவர் இது இவர் இவர் தமிழன் இதழ் மூலம் தமிழ்நாடு மட்டுமின்றி மைசூர், கோலார், ஹைதராபாத், ரங்கூன், மலேசியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் வாழ்ந்த தமிழர்களுக்கும் பகுத்தறிவு சிந்தனை, இன உணர்வு, சமூக சிந்தனை ஆகியவற்றை ஊற்றி ஊட்டினார். இவர் தமது நூல்கள் மூலமாகவும் தமது சீர்திருத்த சிந்தனைகளை வெளியிட்டார். ஸோ டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட்ஸ் வருதுங்களா உங்களுக்கு. சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கான ஆன்சர். உங்களுக்கு பே பேராகிராஃபாக பார்க்கும்போது பெருசாக இருக்கும், நீங்கள் படித்து எழுதுனீங்கன்னா ஓகேவா, அதுக்கு ஃபைவ் மார்க்ஸ்க்கான பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். செகண்ட், அரசியல் விடுதலை பற்றிய அயோத்திதாசரின் கருத்துகள் யாவை? பக்கம் நூற்றி எழுபத்தி ஐந்து, ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் அந்த பேராகிராஃப் இருக்கு இல்லையா? விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. First point. அடுத்து, சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக அஃது அமைய வேண்டும். அடுத்தது, மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது என்று ஆணித்தர ஆணித்தரமாக கூறினார் அயோத்திதாசர். சிறுவினா செகண்ட் ஒனுக்கான ஆன்சர் இந்த பேராகிராஃப். பாயிண்ட்ஸ் மாதிரி நீங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், ஆன்சர் எழுதணும்.
நெடுவினா, வாழும் முறை, சமத்துவம் ஆகியன பற்றிய அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. பக்கம் நூற்றி எழுபத்தி நான்கு. ஃபஸ்ட்டு வாழும் முறை கேட்டிருக்காங்க இல்லையா? இதில் வாழும் முறைன்னு பேராகிராஃப் இருக்குது பாருங்கள். மக்கள் வாழ வேண்டிய முறை பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகள் சிறப்பானவையாகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மக்கள் அனைவரும் அன்பு கொண்டு வாழ வேண்டும். கோபம், பொறாமை, பொய், களவு போன்றவற்றை தம் வாழ்விலிருந்து நீக்கி வாழ வேண்டும். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது. மேலும் மதியை அழிக்கும் போதைப் பொருள்களை கையாலும் க தொடுதல் கூடாது. ஒரு குடும்பத்தில் அன்பும் ஆறுதலும் நிறைந்தால் அக்குடும்பம் வாழும் ஊர் முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெறும். ஊர் ஊர்கள் அன்பும் ஆறுதலும் பெறுமானால் நாடு முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெற்று திகழும். இத்தகைய நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்பவை அயோத்திதாசரின் கருத்துகள். ஸோ ஓகே, இதை பாயிண்ட் வைஸ் நீங்கள் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அடுத்து செகண்ட் பாயிண்ட், அந்த மாதிரி பாயிண்ட் வைஸ் நீங்கள் எழுதுங்க. நெக்ஸ்ட்டு சமத்துவம். அயோத்திதாசர் மக்கள் அனைவரும் சம உரிமை பெற்று சமத்துவமாக வாழ வேண்டும் என்று விரும்பினார். கல்வி, மேலாண்மை, காவல்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் மக்கள் அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்க வேண்டும். ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் போன்றவற்றிலும் எல்லா வகுப்பினருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். இவற்றில் இந்து, பௌத்தர், கிறிஸ்துவர், இஸ்லாமியர், ஆங்கிலோ இந்தியர், ஐரோப்பியர் போன்ற அனைவருக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் அயோத்திதாசர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் பாயிண்ட் வைஸ் எழுதுனீங்கன்னா இதில் ஒரு ஃபோர் பாயிண்ட் வரும், இதில் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் வரும். சரிங்களா? அதனால் இந்த டீட்டெயில் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அந்த ரெண்டு பேராகிராஃப் ஹெட்டிங் போட்டுட்டு அடுத்து சிந்தனை வினா. ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை? ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அரசாங்கம் கூறும் சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும். உதாரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிதல். அடுத்தது இரண்டாவது, சண்டை சச்சரவுகள் இன்றி வாழ்தல், ஒற்றுமையை பேணுதல். தேர்ட், பொது இடங்களை சரியான முறையில் பயன்படுத்துதல். நம்பர் ஃபோர், சுற்றுச்சூழலை பாதிக்கும் செயல்களான மரங்களை வெட்டுதல், நெகிழியை பயன்படுத்துதல் ஆகியவற்றை தவிர்த்தல். நமது தமிழ் பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு அறிவுறுத்துதல் அறிவுறுத்தல். அடுத்தது பெரியோரை மதித்தல், இறை வழிபாடு போன்றவற்றை கடைபிடித்தல் ஆகிய உயர் பண்புகள் அடிப்படை பண்புகள் ஆகும். ஸோ இதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர்.